சித்தர்களின் தலைவன் முருகப்பெருமான், சித்தர்களின் சித்தன் சிவபெருமான்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
குறிஞ்சி நிலத்துக்கான தெய்வம் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அந்த வகையில் நிலப்பரப்பிலே உயரமாக இருப்பது மலை. அதனால்தான் அந்த மலைக்கு தலைவனாக நம்முடைய முருகப்பெருமானை வைத்து வழிபட்டார்கள் நம்முடைய தமிழர்கள். வடக்கே இருப்பது இமயமலை, தெற்கே இருப்பது பொதிகை மலை. இரண்டு மலைகளுமே பல அற்புதங்களை நிகழ்த்திய மலை என்று நாம் சொல்லலாம். கைலாய மலையின் மீது ஏற வேண்டும் என்றோ அதன் உச்சிக்கு போக வேண்டும் என்றோ இதுவரை யாரும் முயற்சித்ததும் கிடையாது, எந்த சாதனை நிகழ்த்திய கிடையாது என்றால் எப்பேற்பட்ட ஆற்றல் மிக்கதாக கைலை மலை இருக்கிறது என்பதை நினைத்து பாருங்கள். முருகப்பெருமான் தமிழை அகத்தியருக்கு போதித்ததும் இந்த மலையிலே தான். சிங்கவால் குரங்கு ஒரு இடத்துல இருக்குனாலே காட்டையே உருவாக்கிருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி பறவைகளுடைய எச்சத்தால் வந்ததெல்லாம் காடு. யானைகள் வந்து நடக்கிற போது மிதித்து அந்த விதைகள் எல்லாம் மண்ணில் ஊன்றி அதனுடைய சாணத்தால் வந்ததெல்லாம் காடு. அதை விட மிகப்பெரிய வேலையை செஞ்சது சிங்கவால் குரங்கு. முருகப்பெருமானுக்கு மலை மீது இடம் கொடுத்து அந்த மலையை முதல் திணையாக்கி வழிபாடு செய்தவர்கள் யார் என்றால் தமிழர். அந்த அகத்தியருக்கே தமிழை கற்றுக் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் முருகப்பெருமான். சங்க தமிழாலே நக்கீரர் முருகனை அலங்கரித்தார் என்று சொன்னால் சந்த தமிழாலே அருணகிரிநாதர் முருகனை அலங்கரித்தார்.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.
Aanmeega Glitz நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சித்தர்களின் தலைவன் முருகப்பெருமான், சித்தர்களின் சித்தன் சிவபெருமான். முருகருக்கு தமிழ் மண்ணில் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் உண்டு. தமிழர்கள் தங்களுடைய திணையை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று பிரித்தார்கள். அதில் முதலிடம் யாருக்கு அப்படின்னா குறிஞ்சிக்கு தான் முதலிடம். ஏன்னா குறிஞ்சி நிலத்துக்கான தெய்வம் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிலப்பரப்புலேயே எது உயர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைதான் உயர்ந்தது இல்லையா? எப்போதுமே உயரத்தில் வைத்து நம்ம அழகு பார்ப்போம். நமக்கு யாரை பிடிக்குமோ அவர்களை உயர்ந்த பதவி கொடுத்து உயர்ந்த இடத்தில் வைத்து அவர்களை அழகு பார்ப்பது நம்முடைய மரபு, நம்முடைய பண்பாடு. அந்த வகையில் நிலப்பரப்பிலே உயரமாக இருப்பது மலை. அதனால்தான் அந்த மலைக்கு தலைவனாக நம்முடைய முருகப்பெருமானை வைத்து வழிபட்டார்கள் நம்முடைய தமிழர்கள்.
அதுக்கு ஏன் குறிஞ்சின்னு பேர் வைக்கணும்? அந்த மலையில பூக்கக்கூடிய பூக்கள்லையே மிகவும் உயர்வானது எது அப்படின்னா குறிஞ்சி பூ. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய ஒரு அரிய வகையான பூ குறிஞ்சி பூ. அந்த நீல நிறத்தில் இருக்கும் அந்த குறிஞ்சி பூ. அதனால்தான் அந்த மலையில் உயர்வானதாக இருக்கக்கூடிய அந்த குறிஞ்சி பூவினுடைய பெயரையே மலைக்கு சூடி அதை முதல் திணையாக வகுத்து தந்தவர்கள் நம்முடைய தமிழர்கள். அந்த அளவுக்கு முருக வழிபாடு என்பது மலையின் மீது கொண்டாடப்படக்கூடிய ஒரு வழிபாடாக அன்றிலிருந்து இன்று வரை இருப்பதை நாம் பார்க்கிறோம். மலைனா வடக்கேயும் மலை இருக்கிறது, தெற்கேயும் மலை இருக்கிறது. வடக்கே இருப்பது இமயமலை, தெற்கே இருப்பது பொதிகை மலை. இரண்டு மலைகளுமே பல அற்புதங்களை நிகழ்த்திய மலை என்று நாம் சொல்லலாம். சிவபெருமான் இருக்கக்கூடிய, வாசம் செய்யக்கூடிய அந்த கைலாய மலையை மாதிரி ஒரு மலையை நம்ம பார்க்க முடியாதுங்க. அந்த கைலாய மலையினுடைய அந்த பக்கம், இமயமலையினுடைய ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திபெத் வருது. முழுக்க முழுக்க வறட்சி திபெத்தில் அந்த பகுதி முழுக்க. ஆனால் இறைவனுடைய அருட்கொடை பாருங்க, India வோடு இணைந்திருக்கிற இமயமலையினுடைய மற்ற பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா பனி பொழிகிறது, மழை பொழிகிறது. எப்பேற்பட்ட அதிசயம்! எத்தனையோ பேர் எவரெஸ்ட் சிகரத்து மேலே ஏறி சாதனை பண்றாங்க. ஆனால் இதுவரைக்கும் யாருமே நினைத்து பார்க்க முடியாத ஒரு மலை கைலாய மலை. கைலாய மலையின் மீது ஏற வேண்டும் என்றோ அதன் உச்சிக்கு போக வேண்டும் என்றோ இதுவரை யாரும் முயற்சித்ததும் கிடையாது, எந்த சாதனை நிகழ்த்தியே கிடையாது என்றால் எப்பேற்பட்ட ஆற்றல் மிக்கதாக கைலை மலை இருக்கிறது என்பதை நினைத்து பாருங்கள். அதற்கு மேலே விமானங்கள் கூட பறந்தது கிடையாதுங்க. அதைவிட அற்புதங்கள் நிறைந்த மலை எது என்று சொன்னால் நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதிகை மலை. தமிழ் தோன்றியது இங்கேதான். முருகப்பெருமான் தமிழை அகத்தியருக்கு போதித்ததும் இந்த மலையிலே தான். இந்த பொதிகை மலையை போல ஒரு மலையை நம்ம பார்க்க முடியாது. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய அந்த பொதிகை மலை எப்பேற்பட்ட வளமையானதுங்கிறதுக்கு ரெண்டு உதாரணம் சொல்றேன். ஒன்று, இங்கே தான் சிங்கவால் குரங்கு இருக்கு. சிங்கவால் குரங்குன்னா எப்படி தெரியுங்களா? சிங்கத்தை போல பிடரிகள் இருக்கும், சிங்கத்தை போல வால் இருக்கும். ஒரு காடு வளமையாக இருக்கிறது, ஒரு மலை வளமையாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் சிங்கவால் குரங்கு இல்லையா? ஏன்னா குறிஞ்சி நிலத்துக்கு தலைவன் முருகன். ஏன் குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனா வச்சாங்க தெரியுமா? குறிஞ்சி நன்றாக இருந்தால்தான் முல்லை நன்றாக இருக்கும், மருதம் நன்றாக இருக்கும், பாலை நன்றாக இருக்கும். ஏன்னா வானத்தில் போகிற மேகங்களை எல்லாம் தடுத்து மழை பொழிவை தரக்கூடியது மலை, குறிஞ்சி நிலம். அதனால்தான் முருகனை அதற்கு தலைவனாக வைத்தார்கள், முருகனை கடவுளாக வைத்தார்கள். அப்படி தடுத்தால்தான் அங்கே மழை பொழிவு ஏற்படும், அங்கே அங்கே வந்து அருவி உற்பத்தியாகும், அருவியிலிருந்து ஆறாக ஓடி வரும். அதுதான் காட்டுக்கும் வளம் சேர்க்கும், அதுதான் நாட்டுக்கும் வளம் சேர்க்கும், வயலுக்கும் வளம் சேர்க்கும். கடல்ல தண்ணி அப்படியே இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்? மழை பொழிவு இருக்கிறதுனால தான் கடல் தண்ணி அப்படியே இருக்கு. கடல் தண்ணி ஆவியாகி மேகமாக போவதும் மேகம் மழைநீராக தருவதும் இயற்கையினுடைய நியதி. அப்போ தமிழர்களுடைய மற்ற நிலங்கள் வளமையாக இருக்க வேண்டும் என்றால் குறிஞ்சி வளமையா இருக்கணும். முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அந்த மலை வளமையாக இருந்தால்தான் மற்றதெல்லாம் வளமையா இருக்கும். அதற்கு உதாரணம் தான் இந்த சிங்கவால் குரங்கு.
சிங்கவால் குரங்கு ஒரு இடத்துல இருக்குனாலே காட்டையே உருவாக்கிருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி பறவைகளுடைய எச்சத்தால வந்ததெல்லாம் காடு. யானைகள் வந்து நடக்கிற போது மிதித்து அந்த விதைகள் எல்லாம் மண்ணில் ஊன்றி அதனுடைய சாணத்தால் வந்ததெல்லாம் காடு. அதை விட மிகப்பெரிய வேலையை செஞ்சது சிங்கவால் குரங்கு. ஏன்னா அது எப்பவுமே பதட்டமாகவே இருக்கும். அது பழங்களை பறித்து பறித்து சாப்பிட்டு பாதி உதுத்துரும். அப்படி விதைகள் விழுந்து வந்தது தான் சிங்கவால் குரங்கு. அங்கே தேவாங்கு இருக்கிறது. நம்முடைய பொதிகை மலையிலே தேவாங்கு இருக்கிறது. தேவாங்கு எப்பேற்பட்ட விலங்கு தெரியுமா? வால் இருக்காது. அதுல பாண்டியர்கள் தங்களுடைய கடல் பயணங்கள்ல தேவாங்கத்தை உடன் அழைத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா எந்த பக்கம் திருப்பி அதை உட்கார வச்சாலும் அது வடக்க பக்கம் தான் இருக்கும். அன்றைக்கு திசை காட்டியாக இருந்தது அந்த தேவாங்கு. இப்படி ஓரிடவாழ் உயிர்கள் என்று சொல்லக்கூடிய அரிதினும் அரிதான விலங்குகள் வாழக்கூடிய மலை முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த பொதிகை மலை. அது மட்டுமல்ல, அங்கு இருக்கிற மூலிகைகள் உலகத்தில் எங்குமே இல்லாத மூலிகைகள் இருக்கிற இடம் அங்கே. அதனாலதான் முருகப்பெருமானுக்கு மலை மீது இடம் கொடுத்து அந்த மலையை முதல் திணையாக்கி வழிபாடு செய்தவர்கள் யார் என்றால் தமிழர்கள். அதனாலதான் எல்லா சித்தர்களும் மலைக்கு மேல போனாங்க. எல்லா குகைகளில் போய் sithargal தவம் செஞ்சாங்க. அப்படித்தான் முருகப்பெருமானோடு சித்தர்களுக்கான தொடர்பு என்பது ஏற்படுகிறது. ஏன் மலைக்கு போனாங்க? அதான் உயரமா இருக்கும், மனித நடமாட்டமே இருக்காது, மனிதர் யாருமே வரமாட்டாங்க. அதனால தான் மனிதர் இனத்தோடு தனித்து இருக்க வேண்டும் என்பதற்காக தான் மலைக்கு போறாங்க, காடுகளுக்குள்ள போறாங்க. அப்படித்தான் எத்தனையோ sithargal உருவாகிறார்கள். அதாவது உங்களுக்கு தெரிந்த ஒரு செய்தி தான். அதாவது சிவபெருமானுடைய திருக்க திருக்கோலத்தை பார்க்கணுங்கிறதுக்காக, திருமண கோலத்தை பார்க்கணுங்கிறதுக்காக எல்லாரும் வடநாட்டுக்கு போகும்போது அது சமமாகணும் பூமி அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானே வந்து நம்முடைய agasthiyar ஐ வந்து தென்பகுதிக்கு அனுப்பி வைத்தார் என்பது நமக்கு தெரியும் இல்லையா? ஆனால் அந்த அகத்தியருக்கே தமிழை கற்றுக் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் முருகப்பெருமான் இல்லையா? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்று சங்கங்கள் இருந்தது. அந்த மூன்று சங்கத்திலும் இருந்தவர் யாருன்னா முருகப்பெருமான். இறைவனே புலவனாக இருந்தது எந்த இடத்திலே என்று சொன்னால் நம்முடைய தமிழ் திருச்சபையிலே என்று சொன்னால் முருகன் எப்பேற்பட்ட ஒரு சித்தன் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதனாலதான் தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் முருகனை கொண்டாடி கொண்டிருக்கிறது. தமிழ் இலக்கியம் என்ன? சங்க தமிழாலே நக்கீரர் முருகனை அலங்கரித்தார் என்று சொன்னால் சந்த தமிழாலே அருணகிரிநாதர் முருகனை அலங்கரித்தார். யோசிச்சு பாருங்க, நம்முடைய பத்து பாட்டு எட்டு தொகை, இதுதான் சங்க காலம் இல்லையா? அந்த பத்து பாட்டுல நற்றிணை நல்ல குறுந்தொகை. நற்றிணை முதலில் வந்தாலும் குறுந்தொகை தான் முதலிலே தொகுக்கப்பட்டது. முதலிலே தொகுக்கப்பட்ட அந்த குறுந்தொகையில வரக்கூடிய முதல் இருபது பாட்டு யாருடைய பாட்டு? முருகப்பெருமானுடைய பாட்டு தானே, திருமுருகாற்றுப்படை தானே. யோசிச்சு பாருங்க, எப்படி அதாவது திருமுருகாற்றுப்படை எழுதிய நக்கீரரை விட மூத்தவர் யாரு அப்படின்னா கபிலர். ஆனால் கபிலரை காட்டிலும் நக்கீரருக்கு முக்கியத்துவம் கொடுத்து திருமுருகாற்றுப்படை தான் வைப்பு முறையிலே முதலிலே வைத்தார்கள். என்ன காரணம்? முருகப்பெருமானுடைய அருளை பாடுகிறது, முருகனுடைய வரலாற்றை முழுமையாக சொல்கிறது என்பதனால் தான் திருமுருகாற்றுப்படையை முதலிலே வைத்தார்கள். அதே மாதிரி பாருங்க, பத்து பாட்டு எட்டு தொகை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது பதினொன்று கீழ்கணக்கு எல்லாத்துலேயும் முருகர் தாங்க முதலிடம். குறுந்தொகை தான் முதல்ல தொகுக்கப்பட்டது. அந்த குறுந்தொகையில பாருங்க, நீங்க முதல் பாட்டு யாரை பத்தி வருது? கடவுள் வாழ்த்து பாட்டு முருகரை பத்தி தான் வருது. அந்த கடவுள் வாழ்த்தை தவிர்த்துட்டு மற்ற பாட்டை பாருங்க, அதுலேயும் முருகர் பாட்டு தான் முதலிடத்துல இருக்கு.
இறைவனார் எழுதிய களவியல் உரை. அந்த காலத்தில் நூல்லாம் எப்படி தெரியுமா? இலக்கண நூல் தான். முருகப்பெருமான் தலைச்சங்கத்தின் தலைமை புலவன் என்று எல்லோரும் வர்ணித்தார்கள். என்ன காரணம்னா அவரிடம் இருந்த அந்த தமிழ் அறிவு. இறையனார் அகப்பொருள் உரை, சிவபெருமான் எழுதியிருக்கார் அகப்பொருள், அதுக்கு உரை எழுதணும். பாண்டிய மன்னன் கூப்பிட்டு சொல்றான், எல்லாரும் உரை எழுதுங்கன்னு. ஆளாளுக்கு உரை உரை எழுதுறாங்க. அதுல ஒரு குழப்பம் வருது. அப்ப இதில் எது சிறந்த உரை அப்படின்னு மன்னருக்கு ஐயம் வருது. அதை தீர்க்கிறதுக்கு என்ன பண்றது? மறுபடியும் சிவபெருமான்டே போறார். சிவபெருமான் சொல்றார், முருகரை நீங்க வேண்டுங்க அப்படிங்கிறார். முருகப்பெருமான் என்ன செய்யறாரு? அந்த ஊர்ல வாய் பேச முடியாத ஒருவர் இருக்கிறார். அதை வாணிப வீதியில் இருக்கக்கூடிய ருத்ரன் என்று சொல்லக்கூடிய ருத்ர ஜன்மன் அப்படின்னு அவனுக்கு பேர். அவரை போய் பாருங்க, அவருக்கு உரிய மரியாதை செய்து உரிய ஆசனத்தை கொடுங்கள். யாருடைய உரையை படிக்கிற போது அவர் உள்ளம் உருகுகிறாரோ, கண்ணீர் வருகிறதோ, அதுதான் சிறந்த உரை என்று முருகப்பெருமான் சொல்கிறார். அப்படி அந்த உரைகளை எல்லோரும் படித்து கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுது நக்கீரருடைய உரை வருகிற போது அந்த சிறுவன் கண்ணீர் மல்குகிறான், கண்ணீர் வருகிறது. இதுதான் சிறந்த உரை என்று அங்கே முடிவு செய்யப்படுகிறது. அதனால்தான் நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலே முருகரை புகழ்ந்து சொல்லுகிற போது அவர் சொல்லுகிறார், வால் அதாவது புலவர் நூல் அறிவ புலவர் என்று சொல்கிறார். நூல் அறிவு புலவ அப்படின்னு சொல்றார். என்ன அர்த்தம்னா, புலவர்கள் எத்தனையோ பேர் நூல்களை எழுதினாலும் கூட அதிலே எது அறிவார்ந்தது சிறந்தது என்று அறியக்கூடிய ஆற்றல் மிக்கவன் யார் என்றால் முருகப்பெருமான் என்று புகழ்கிறார். ஏன்னா அதை சொல்றதுக்கு முழு தொகுதி நம்முடைய நக்கீரருக்கு மட்டும்தான் உண்டு. ஏன்னா அவருடைய வாழ்க்கையில நடந்த சோதனை அப்படிப்பட்ட ஒரு சோதனை என்பதை நாம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு முருகப்பெருமான் தமிழ் கடவுளாக விற்றிருக்கிறார். அதனால்தான் கந்தர் அலங்காரம் என்று எத்தனையோ பேர் அவரை அலங்கரித்துக் கொண்டே இருந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு மலையின் மீது இருக்கக்கூடியவர்களாக sithargal இருக்கிறார்கள். அந்த sithargal வந்து பார்த்தீங்கன்னா, சித்து என்றால் வழி என்று அர்த்தம், சித் என்றால் வழி. அதாவது இறைவனை அடையக்கூடிய வழியை சொன்னவர்கள் sithargal. சித்தர் இருந்த ஆசனம் அதுதான் சித்தருடைய ஆசனம். அதுதான் வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து சொல்ற சித்தர் ஆசிரமம் என்று சொல்கிறோம். அதே மாதிரி நம்முடைய யோகாசனம் yoga ஆசனம் என்று சொல்கிறோம், yoga ஆசிரமம் என்று சொல்கிறோம். அந்த வழியை கண்டுபிடித்தவர்கள் sithargal. அது கூட பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜான் அளவுக்கு அதை வந்து குழி தோண்டுவாங்க. அந்த மண்ணை ஐந்து ஜானுக்கு சுற்றிலும் பரப்பி வைத்து ஒரு முக்கோண வடிவத்தில் ஒரு அறையை உருவாக்கி அதற்குள்ள பத்மாசனத்தில் அந்த சித்தர் வந்து ஜீவசமாதி ஆவார். ஜீவ சமாதிகள் என்று சொல்வது என்னவென்று சொன்னால், அது மரணம் என்பது முடிவல்ல, நிலைத்து இந்த மண்ணிலே இருப்பதற்கான ஒரு வழிதான் ஜீவசமாதி. அப்படி நம்முடைய மலைகளிலே பல sithargal ஜீவசமாதியாகி இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆற்றல் இன்றைக்கும் பல்கி பெருகிற வகை இருப்பதற்கு காரணம் முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருள் என்று நாம் சொல்லலாம். அந்த மாதிரி sithargal அங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு மலையிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சித்தருடைய பெருமைகளை எல்லாம் தொடர்ந்து நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.